வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி தாலுகா அலுவலகத்தில் முதல்நிலை வருவாய் ஆய்வாளராக கார்த்திகேயன் வேலை பார்த்தார். இந்த தாலுகாவுக்கு உட்பட்ட பெரியகுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் யோகேஸ்வரன், தனியார் நிறுவன ஊழியர். இவர் அங்குள்ள ஓடை ஆக்கிரமிப்பை எடுக்க கோரி தாலுகா அலுவலகத்தில் மனு செய்தார். பரிசீலனை செய்த வருவாய் ஆய்வாளர் கார்த்திகேயன் தனது உதவியாளர் முருகன் மற்றும் புரோக்கர் மணி ஆகியோர் மூலம் பதினைந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் தரும்படி யோகேஸ்வரனிடம் கேட்டார். லஞ்சம் தர விரும்பாத யோகேஸ்வரன் லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் கூறினார். அதைத் தொடர்ந்து போலீசார் கொடுத்தனுப்பிய ரூபாய் பதினைந்தாயிரம் லஞ்ச பணத்தை கார்த்திகேயன், முருகன் மற்றும் மணி ஆகியோரிடம் யோகேஸ்வரன் கொடுத்தார். அப்போது அங்கு மறைந்திருந்த சேலம் லஞ்ச ஒழிப்பு போலீஸ் இன்ஸ்பெக்டர் முருகன் தலைமையிலான ஏழு பேர் குழு மூவரையும் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். தொடர்ந்து விசாரணை நடக்கிறது. வங்கக்கடலில் உருவாகிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக மாறும் என்று வானிலை ஆராய்ச்சி மையம் அறிவித்துள்ளது. புயலை எதிர்கொள்ள புதுச்சேரியில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதுகுறித்து முதல்வர் ரங்கசாமி தலைமையில் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை முதல்வர் ரங்கசாமி சந்தித்தார். புயலை எதிர்கொள்ள எடுக்கப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து விளக்கினார்.
அந்த மீனவர்கள்லாம் கடலுக்கு செல்ல வேண்டும் என்ற அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய அரசானது இப்போ நம்ம காவல்துறை மற்றும் எல்லா துறைகளும் கடலுக்கு சுற்றுலா பயணிகள் செல்லாத அளவிற்கு அறிவுறுத்தி வருகின்றார்கள். தேவை ஏற்பட்டால் நம்முடைய மக்களுக்கு தேவையான உணவுகள் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கின்றது. குடிதண்ணீர் சரியாக வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. தேவை மோட்டார் பம்ப்ஸ் நம்முடைய ஓவர் டேங்கில் பொருத்தி இருக்காங்க. அதாவது எந்தவித சிரமமும் இல்லாமல் மக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு நடவடிக்கை அரசு முழுமையாக எடுத்திருக்கின்றது. போய் ஆரஞ்சு அலர்ட்லாம் கொடுத்துருக்காங்கன்னு இப்போ நமக்கு இப்போ த இப்பொழுது கிடைத்த தகவல் என்னன்னு சொன்னால், சென்னைக்கு நம்முடைய பரங்கிப்பேட்டைக்குள்ள இடையில கரை கடக்கலாம், அந்த புயலாக மாறி கரை ஒரு அறுபது கிலோமீட்டர் எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் கரையை கடக்கூடும் அப்படின்னு தகவல் இருந்து கொண்டிருக்கிறது. எப்படி நகர்ந்து மையம் வரும் எப்படி போகும்னு சொல்ல முடியாது. அது வேற இடத்துல மாறி திசை மாறி கூட செல்லலாம், தூரம் நகர்ந்து கூட செல்லலாம். இப்போ சொல்லியிருக்காங்க அது மாதிரி இருக்குன்னு, அது மாதிரி ஒரு தகவல். அதனுடைய அடிப்படையில் நம்ம பாதுகாப்பாக நடவடிக்கைலாம் எடுக்கணுன்றதுக்காக உடைய அவசர ஆலோசனை கூட்டம் இப்பொழுது எதிர்கட்சிகள் ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க, அதே பார்த்து கேட்டுட்டு இருக்க முடியுமா என்ன? நாங்கள் அரசு நடவடிக்கை வந்து நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்கிறோம். நான் காலையில கூட பார்த்தேன், காவல்துறை வந்து
இல்ல நீங்க போறீங்க சார், அதிகாரிகள் யாரும் கலந்து
இது சொல்றேன்ல, காவல் எஸ்பி இருந்தாங்க, நம்ம அந்தந்த ஏரியா இன்ஸ்பெக்டர்ஸ் இருந்தாங்க, யாரும் கடலுக்கு செல்லாம அளவுக்கு பார்த்துட்டாங்க. அந்த சுற்றுலா பயணிகள் மற்றவங்களும் யாரும் செல்லாத அளவுக்கு பார்த்துட்டாங்க. மற்ற இடங்கள்ல வந்து இப்போ பொதுப்பணித்துறை, நம்ம உள்ளாட்சித்துறையை சார்ந்தவங்க எல்லாம் வந்து அந்தந்த பகுதியை நீர் தேங்காத அளவிற்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு பார்த்துருக்காங்க.
இப்போ நல்லா வந்து
இப்போ நீங்க பார்த்தீங்க, இப்போ ஏதாவது முன்ன மாதிரி ஏதாவது நீர் தேங்கி இருக்குதா?
மழை நல்லா பெஞ்சா தான் அந்த நீர் தேங்கும் இங்க.
நீங்க நல்லா தான் பெஞ்சுக்குது, நல்லா தான் பெஞ்சுக்குது.
அது மாதிரி மழை நல்லா பெஞ்சா மழை
முன்ன இருந்து இப்போ இருக்குது பாருங்க. நீங்க எந்த இந்திரா காந்தி ஸ்டாச்சு பாருங்க, எப்போ எத்தனை நாள் இருந்தது,
இப்ப மழை பெஞ்சுதான் தெரியும்
படிச்சது ஏழு புள்ளி ஏழு புள்ளி ஆறு சென்டிமீட்டர்.
ராஜீவ்காந்தி ஸ்டாச்சு இருந்து எப்படி இருந்தது,
அது மழை இல்லையா? அது
சார். அது மூணு நாள் தொடர்ந்து பெய்யுது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் விட்டு விட்டு தான் பெய்யுது.
ஒரு நாள் மழை, ஒரு நாள் மழை.
நீங்க பாருங்க எந்த அளவிற்கு நடவடிக்கை எடுத்து இப்போ எப்படி இருக்காங்க, முன்ன எப்படி போய் நின்று பார்த்துட்டு இருந்தோன்றதை பாருங்க, அப்ப தெரியும்.
நீங்க.
என்ன
பேரிடர்
பள்ளி பள்ளி கல்வியில தான் விடுமுறையில புயல் அறிவிச்சிருக்காங்க. வருகிற நாட்கள் பள்ளி கல்வியில தான் விடுமுறை.
இன்னைக்கு விடுமுறை விட்டு தானே இருக்கோம், நாளைக்கு சொல்லுவாங்க.
அதான் நாளைக்கு நாலு
சார் பேரிடர் மேலாண்மை நிதி எவ்வளவு சார் இருக்கு? கையிருப்பு பேரிடர் மேலாண்மை நிதி எவ்வளவு இருக்கு சார்?
தேவையான அளவுக்கு நிதி என்கிட்ட இருக்குது.
இல்ல சார், நிதியில வந்து முறைகேடு முறைகேடு நடந்ததுக்கு
தேவை தேவைப்பட்டால் அதிகமாக தேவை, அதாவது புயல் அடிச்சு அதிகமாக தேவைப்பட்டால் மத்திய அரசு நிதி கேட்போம். இப்போ தற்பொழுது எங்களுக்கு தேவையான நிதி இருக்குது, அந்த தேவையான உதவிகளும் மக்களுக்கு செய்து கொடுப்போம். நூத்தி இருபத்தி ஒரு நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்குது.
காரைக்கால் காரைக்கால் சேர்த்தா பாண்டிச்சேரி
ம் சரி, ம் இருக்காங்க. அதாவது தேவை ஏற்பட்டால் கண்டிப்பா இருப்பாங்க, அந்த திறந்து கொடுப்பாங்க.
இல்ல நூத்தி இருபத்தி ரெண்டு முகாம்
அதை மாதிரி தேவை தேவை ஏற்படும் பொழுது திறந்து கொடுக்க போறாங்க. இப்போ அந்த அளவுக்கு இப்ப தேவைப்படல, அந்த அளவுக்கு தேவைப்படுதா?
முன்னெச்சரிக்கை வந்து தேவை.
நீ தான் நீ தான் சொல்ற மழை பெய்யலன்னா அப்போ
முன்னெச்சரிக்கை முன்னெச்சரிக்கை தான் வச்சிருக்கோம்.
முன்னெச்சரிக்கை ஏதாவது சொல்றேன். மழை பெய்யல முன்னெச்சரிக்கை தானே சொல்றேன்.
முன்னெச்சரிக்கை தான் எல்லாமே, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான் இது. அத்தனையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான். யாரும் எந்த வித கவலையும் எதிர்கட்சிகள்லாம் பட வேண்டிய அவசியம் இல்லை. அரசு சரியான நிலையில் சரியான பணியை செய்து கொண்டிருக்கும். எங்கெங்கெல்லாம் தண்ணீர் தேங்குமோ அங்கெல்லாம் மோட்டார் போட்டு இறைப்பெருப்பு நடவடிக்கை எடுத்துருக்கோம். நீங்க அது மட்டும் இல்லை, நீங்க முன்னெல்லாம் தண்ணீர் கடல்ல வாங்கிறதுக்காக அங்க ரெண்டு அறுபது அறுபது ஹெச்பி மோட்டர் போட்டிருக்கோம். நீங்க முன்ன ரெயின்போ நகரில் பார்க்கலாம் எப்படி இருக்குங்க. இப்போ எப்படி எத்தனை மோட்டர் போட்டு தண்ணி அரைச்சி எடுத்துன்னு வர பாருங்க, வெளில இருக்குதுன்ட்டு. நீங்க அந்த படிப்படியாக நீங்க அந்த பணிகள் எப்படி இருந்தது உங்களுக்கு தெரியும். முன்ன எத்தனை நாள் தண்ணி தேங்கி இருந்து இந்திரா காந்தி ஸ்கொயர்ல எத்தனை நாள் வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இப்போ இருக்க நீங்க பார்த்தீங்கன்னா, இப்போ நான் கூட கேட்டேன், யாராவது அந்த வழிதான் வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
தமிழகத்திலேயே முதல் முறையாக நீலகிரி மாவட்டத்தில் பஸ்கள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டன. இதனால் அங்கு தனியார் பஸ்கள் இல்லாமல் அரசு பஸ்கள் மட்டுமே இயக்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பஸ் கட்டணம் உயர்த்திய போது மலைப்பகுதிகளில் இருபது சதவீதம் கூடுதல் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டது. மேலும் சட்டவிரோதமாக போக்குவரத்து கழகம் பயணிகளிடம் எக்ஸ்பிரஸ் கட்டணம் வசூலிக்கிறது. இதை ரத்து செய்ய வலியுறுத்தி கோடேரி கிராமத்தைச் சேர்ந்த மனோகரன் சென்னை ஹைகோர்ட்டில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பொதுநல வழக்கு தொடுத்தார். விசாரணை நடத்திய நீதிபதி கூடுதல் கட்டணம் வசூலிக்கும் பஸ்களின் உரிமத்தை ரத்து செய்ய வட்டார போக்குவரத்து துறைக்கு உத்தரவிட்டார். ஆனால் அரசு போக்குவரத்து கழகம் தொடர்ந்து எக்ஸ்பிரஸ் கட்டணம் வசூலித்து வருகிறது.
மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் முழுக்க முழுக்க அரசு பேருந்துகளை இயங்கி வருகின்றன. இங்கு இருக்கின்ற முன்னூற்றி முப்பத்தைந்து பேருந்துகளில் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது பேருந்துகள் எண்பது கிலோமீட்டருக்கு மேலே செல்கின்றன என்ற காரணத்தை வைத்து அந்த பேருந்துகளுக்கு விரைவு கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டிருப்பதாக கூறி நிறைய விரைவு கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் அரசு நிர்ணயித்துள்ள கட்டணம் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து பேருந்துகளுக்கும் சாதாரண கட்டணம் என்பதை நாங்கள் அறிந்து சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தோம். அந்த வழக்கின் தீர்ப்பிலே அந்த மாதிரி கூடுதலாக கட்டணம் வசூலிக்கின்ற அந்த பேருந்துகளுடைய பெர்மிட் எல்லாம் கேன்சல் பண்ண சொல்லி அந்த நீதிமன்றத்தில் உத்தரவிட்டார்கள். ஆனால் அந்த போக்குவரத்து கழகம் தொடர்ந்து இந்த கட்டணத்தை வசூலித்து வருகிறது. நாங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி அந்த பேருந்துகளுடைய கட்டண பட்டியலை கேட்டோம். அதில் தான் எங்களுக்கு அதிர்ச்சி. காரணம், ஒரே பேருந்துக்கு இரண்டு கட்டண பட்டியல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒன்று அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்டணம், இன்னொன்று அவர்களாக தன்னிச்சையாக போட்டிருக்கின்ற போலியான கட்டண பட்டியல் என்பது தெரிய வந்திருக்கிறது. ஆக இந்த போலியான கட்டண பட்டியலை வைத்துக் கொண்டு நீலகிரி மாவட்ட மக்களை இந்த போக்குவரத்து கழகம் சுரண்டி வருகிறது என்பது தெளிவாகிறது. அதனால்தான் எந்த பேருந்துலையும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த கட்டண பட்டியலையே ஒட்டப்படுவதில்லை. அதனால மா இந்த நம்முடைய மாவட்ட நிர்வாகமும் அரசும் உடனடியாக தலையிட்டு இந்த சுரண்டலில் இருந்து நீலகிரி மாவட்ட மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
வாடகை கடையில் வியாபாரம் செய்யும் வணிகர்களுக்கான ஜிஎஸ்டி வரியை மத்திய அரசு அறிமுகம் செய்துள்ளது. ஆனால் இதற்கு மாநில அரசு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இதனால் சிறு குறு தொழில் செய்யும் தொழில் முனைவோர்கள் மிகவும் பாதிக்கப்படுவர். எனவே இந்த பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்ய கோரி வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வணிகர்கள் மாநிலம் தழுவிய கடையடைப்பு போராட்டம் அறிவித்துள்ளனர்.
நம்ம தமிழ்நாடு உணவுப் பொருள் வியாபாரி சங்கம் இன்று ஆரம்பிக்கப்பட்ட அந்த பிள்ளையார் சுழி இந்தியா முழுவதும் எதிரொலிக்கும் என்பதற்கு எந்த ஐயப்பாடும் இல்லை. நாம் இன்னும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. அது மட்டுமில்லாமல் தலைவரினுடைய ஆணைக்கு இணங்க தமிழ்நாடு அப்பள வடகம் மோர்வத்தர் சங்கம் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அப்பளக்கடைகள் மூடப்படும் ஒன்று. இரண்டாவது, தமிழ்நாடு முழுவதும் இயங்குகின்ற எங்கள் தொழிற்சாலைகள் அனைத்தும் மூடுவதாக நேற்று நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொழிற்சாலைகளும் மூடப்படும், கடைகளும் மூடப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதே.
வாடகை கட்டிடங்களுக்கு ஆர்சிஎம் ரிவர்சல் சார்ஜ் மெக்கானிசம் என்ற ஒரு மெத்தடை கொண்டு வந்திருக்காங்க. இதை இந்தியாவில் உள்ள பல்வேறு சங்கங்கள் எதிர்க்கின்றன. அதுக்கு ஆனால் யாரும் போராட்டத்துக்கு தயாராகவில்லை. இதனால பாதிக்கப்படுறவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சிறு வணிகர்கள், சிறு தயாரிப்பாளர்கள். உங்களுக்கு தெரியும், ஒன்றரை கோடி ரூபாய் வரை வணிகம் செய்பவர்கள் சிரமப்படக்கூடாது என்பதற்காக ஜிஎஸ்டியில் ஒரு பர்சன்ட் வரி கட்டிட்டால் போதும்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இப்போ அவங்கள காப்பாற்றணுங்கிற நோக்கத்தில் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இப்போது அவர்களையே சிரமப்படுத்தக்கூடிய அளவில் அவங்க கொடுக்கக்கூடிய வாடகைக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி கொண்டு வந்துட்டாங்க. இதை கட்டிட்டு இவங்க எதுலையும் கழிக்க முடியாது. ஆக உதாரணமாக ஒரு இருபதனாயிரம் ரூபா ஒரு கடைக்கு வாடகை கொடுக்குறாருன்னா ஆட்டோமேட்டிக்காக மூவாயிரத்தி அறநூறுவா மாதம் மாதம் கட்டணும். அதில் சில விளக்கங்கள், மார்க்கெட் வேல்யூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்க்கெட் வேல்யூனா இன்றைக்கி ஒரு கடை பக்கத்தில் புதுசாக ஒருத்தர் கடை வாடகைக்கு வருவார், ஒருத்தர் ஐம்பது வருஷமாக இருப்பார். ஐம்பது வருஷமாக இருக்கிறது ஐயாயிரம் ரூபா வாடகை கொடுப்பார். அதே அளவு புதுசாக வந்தவர் இருபத்தையாயிரம் ரூபா வாடகை கொடுப்பார். மார்க்கெட் வேல்யூன்னு வரப்போகும்போது இந்த ஐயாயிரத்தை நான் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு ஏழு வருஷம் கழிச்சு சொன்னாங்கன்னா இந்த இருபதாயிரத்துக்கும் வட்டி பெனல்ட்டி எல்லாம் சேர்த்து கட்டினா இவருடைய முதலீடே போயிடும்.
கடையடைப்பு போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து தமிழ்நாடு அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் மாநில செயலர் பரணிதரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது:
தொழில் முனைவோர்களின் பாதிப்பை சரி செய்ய ஜிஎஸ்டி கவுன்சில் தீர்மானத்தை முழுமையாக நீக்குவதற்கு மத்திய மாநில அரசுகளுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். இதை வலியுறுத்தி வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழகம் முழுவதும் ஒரு நாள் முழு நேர வேலை நிறுத்தம் செய்ய தமிழ்நாடு அரிசி ஆலை உரிமையாளர் சங்கத்தின் நிர்வாக குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
தமிழக துணை முதல்வர் உதயநிதி பிறந்தநாள் விழா தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருகே செய்யது மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் திமுக சார்பில் நடைபெற்றது. ஆயிரம் மாணவ மாணவிகள் பங்கேற்ற யோகா மற்றும் ஸ்கேட்டிங் நிகழ்ச்சி நடந்தது. விழா நிறைவில் ஹாப்பி பர்த்டே உதய் அண்ணா என திமுகவினர் மாணவ மாணவிகளை கோஷம் போட வைத்தனர். இதற்கு பல தரப்பிலும் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. பள்ளி சிறுவர் சிறுமியை துன்புறுத்தியதாக பாஜகவினர் குற்றம் சுமத்தினர். விழா நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாஜ ஸ்டார்ட் அப் பிரிவு மாநில தலைவர் ஆனந்தன் ஐயாசாமி கலெக்டரிடம் புகார் கொடுத்தார்.
நமது தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து ஒரு முக்கியமான பிரச்சனைக்கு கோரிக்கை மனு கொடுக்க இங்கே வந்திருக்கிறோம். இன்றைய தினம் நமது துணை முதல்வர் உதயநிதி அவர்களுக்கு பிறந்த நாள். அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிக் கொள்கிறேன். அதே நேரத்துல உங்க பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக ஆயிரக்கணக்கான மாணவர்களை கஷ்டப்படுத்தணுமா, துன்புறுத்தணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உங்ககிட்ட கேட்கிறேன். இரண்டு நாட்களுக்கு முன்னாலே இங்க தென்காசி மாவட்டத்துல ஃபைவ் ஃபால்ஸ் பக்கத்துல இருக்க செய்யது மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில தென்காசி மாவட்டத்தில் இருக்க இருபதுக்கும் மேற்பட்ட பள்ளிகளிலிருந்து மாணவர்களை யோகா பயிற்சி என்ற போர்வையில திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் ஆயிரக்கணக்கான மாணவர்களை அழைச்சிட்டு வந்து பல மணி நேரம் அவர்களுக்காக வெளியிலே காக்க நிக்க வச்சிருக்காங்க, காக்க வச்சிருக்காங்க. அந்த மாணவர்களை ஹாப்பி பர்த்டே உதயண்ணான்னு சொல்ல ஃபோர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த பிள்ளைங்கிட்ட ஒவ்வொரு பிள்ளைக்கும் நானூத்தி ஐம்பது டு ஐநூறு ரூபாய் வசூலிச்சு வெறும் ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ஷீல்டை, அதுல திமுக நிர்வாகிகள், திமுக மாவட்ட செயலாளரோட போட்டோ, ஆஹ் இங்க இருக்கிற அன்பகம் கலை அவர்களோட போட்டோ, மத்த திமுக நிர்வாகிகள் அத்தனை பேரோட போட்டோவை அதுல போட்டு அந்த பிள்ளைங்களுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு, குழந்தைகளுக்கு அதை ஷீல்டா கொடுத்திருக்கிறாங்க. அரசு பள்ளியில இருக்க மாணவர்களையும் இவங்க அழைச்சிட்டு வந்ததா, பக்கத்துல பண்பள்ளியில இருக்கிற ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி, இதை போன்ற பள்ளிகளிலிருந்தும் அரசு பள்ளிகளில் இருந்த மாணவர்களையும் அழைச்சிட்டு வந்து அந்த பிள்ளைங்களை பல மணி நேரம் நிக்க வச்சு துன்புறுத்தி இருக்கிறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? பள்ளிகளுக்கும் மாணவர்களுக்கும் அரசியல் வரக்கூடாது அப்படின்னு சொல்ற நம்ம எல்லாருமே ஒரு பொதுவான கருத்து. மகாவிஷ்ணு பிரச்சனைக்காக அத்தனை போர்க்கொடி தூக்கிய இந்த அரசாங்கம் இப்படி பள்ளி மாணவர்கள்ட்ட போய் அரசியலை புகுத்தி அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி டார்ச்சர் பண்றதுல எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறத துணை முதல்வர்களே நீங்க சொல்லி ஆகணும். உங்களோட பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்காக பிஞ்சு குழந்தைங்களை நீங்க துன்புறுத்தணுமா, இது நியாயமா அப்படிங்கிறத சொல்லணும். தொடர்ந்து நம்ம கவனிக்கணும். நீங்க இன்னைக்கு செய்தி வந்திருக்கு, ராசிபுரத்துல பள்ளி மாணவிகளுக்காக வச்சிருந்த நாப்கினை, அரசாங்கம் கொடுக்கிற நாப்கினை, சானிட்டரி நாப்கினை வித்திருக்காங்க. அதை தேக்குற கேட்கறதுக்கு துப்பு இல்லை. நேத்து திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு அரசு பள்ளி மாணவர்கள் கையில கம்பு எல்லாம் எடுத்துட்டு சண்டை போட்டிருக்காங்க. அதை போய் கேட்கறதுக்கு இங்க துப்பு இல்லை. இங்க கஞ்சா பழக்க வழக்கம், கூல் லிப் போன்ற விஷயங்கள் பள்ளிகளுக்கு அருகில ரொம்ப ஈஸியா கிடைக்குது அப்படிங்கறத பல பத்திரிகை செய்திகள்ல நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பள்ளிக்கூடத்துல பட்டப்பகல்ல ஆசிரியை போய் குத்தி கொல்லப்படுகிறார். இந்த மாதிரி துன்புறுத்தல்களும் கொடுமைகளும் நடந்துகிட்டு இருக்கும் போது நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவரோட ஃப்ரெண்டுக்கு, அவரோட பாஸுக்கு பிறந்த நாளுக்கு பாடல் வெளியிடுறதுலயும் பிறந்த நாள் விழா நடத்துறதுலயும் ரொம்ப பிஸியா இருக்கிறார். இந்த விஷயங்களை கவனிக்கிறதுக்கு இங்க இல்லை. எவ்வளவு நாள் இந்த கொடுமைகள் நடக்க போகுது, இதுக்கு முதல்வர் என்ன பதில் சொல்ல போகிறார், துணை முதல்வர் என்ன பதில் சொல்ல போகிறார் அப்படிங்கிறத கோரிக்கையாகவும் கேள்வியாகவுமே இந்த நேரத்துல வைக்கிறோம். உங்களுக்கு தெரியும், சென்னையில மழை பாதிச்சு மழை வெள்ளத்தை அதை போய் பாதிக்க பா பார்க்காம அவர் பிறந்த நாள் கொண்டாட்டத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்திரிகை நண்பர்கள் நீங்க எல்லா எல்லாருக்கும் இதன் மூலமா இந்த செய்தி, இது தென்காசி மாவட்டத்துல நடந்திருக்கிறதுனால மாவட்ட ஆட்சியரிடம் இந்த கோரிக்கை மனுவை கொடுத்திருக்கிறோம். இங்க ஒருவேளை நடவடிக்கை இல்லைன்னா மேல்முறையீடுக்கு நிச்சயமாக நம்ம போவோம்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள மேலப்பசலை கண்மாய் தொடர்ந்து பெய்த கனமழையால் நிறைந்தது. இதையொட்டியுள்ள எம் கரிசல்குரம் கிராம மக்கள் பாசன வசதிக்காக கண்மாய் நீரை திறந்து விடும்படி கேட்டனர். அதைத் தொடர்ந்து கண்மாய் நீர் அதிகளவு திறந்துவிடப்பட்டதால் கால்வாயில் உடைப்பு ஏற்பட்டு மேலப்பசலை கிழக்கு தெருவில் வெள்ளம் புகுந்தது. ஐந்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் வெள்ளம் சூழ்ந்தது. இடுப்பளவு தண்ணீரில் மக்கள் செய்வதறியாது திகைத்தனர். நேற்று இரவு வரை நிலைமை சீராகவில்லை. விசிக ஒன்றிய செயலாளர் விடுதலை மாணிக்கம் வெள்ளத்தில் தவித்தவர்களுக்கு உணவு வழங்கினார். கால்வாய் உடைப்பை சரி செய்து வெள்ள நீர் வடிய மேலப்பசலை ஊராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் வலியுறுத்தினர்.